மார்ச் மாதம் ஏழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுள் நமக்கு அடைக்கலம் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகள் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நில உலகம் நிலைகுலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும், கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும், அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை. திருப்பாடல் நாற்பத்தி ஆறு ஒன்று முதல் மூன்று முடிய உள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியோடு இணைந்து கொண்டு எங்கள் அடைக்கலும் எங்கள் ஆற்றலுமாயிருக்கிற எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் அப்பா, இந்த தவக்காலத்தின் முதல் வெள்ளி அன்று உம்முடைய கல்வாரி பேரன்பை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்கள் கூடவே இருந்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பாதுகாத்து நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை பார்த்து கொள்ளும்படி, எங்களை அப்பா சுற்றிலும் பாதுகாப்பாய் நிற்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, உலக தேவைகள் பரலோக தேவைகள் யாவற்றிலும் நாங்கள் நிறைவாய் அனு ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும் பொருட்டு எங்களை நீர் ஆசீர்வாதமாய் நடத்தியிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், நாங்கள் நடந்து சென்ற பாதைகள் அப்பா, எதை எதை குறித்து நாங்கள் பயந்து நடுங்கினோமோ, எதை எதை குறித்து எங்கள் ஆழ் மனதில் பயத்தோடு கலக்கத்தோடு இந்த நாளை தொடங்கினோமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல், எங்களை விட்டு அப்பா கைவிடாமல், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாகவே எங்களோடு கூட உம்முடைய கரம், நீதியின் வலக்கரம் எங்களை பற்றி பிடித்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், எங்களுக்காக வழி இல்லாத இடங்களில் வழிகளை உண்டு பண்ணுகிற தெய்வம், கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிற தெய்வம், கோணலானவைகளை நேராக்குகிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த தவ காலத்தை, அருளின் காலத்தை நாங்கள் உம்மோடு நடக்கும்படி, உம்முடைய அன்பை இன்னும் அதிகமாய் ருசிக்கும்படி, உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால மீண்டும் ஒரு வீச அப்பா நாங்கள் சுத்திகரிக்கப்படும்படி இந்த நாட்களில் நீர் எங்களுக்கு தானமாய் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்முடைய கல்வாரி அன்பு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்று செய்ய முடியாது. உம்முடைய உடனிருப்பும் உம்முடைய மன்னிப்பும் உம்முடைய காருண்யமும் தான் எங்களை ஒவ்வொரு நாளும் வலது கரத்தினால் எங்களை தாங்கி பற்றி பிடித்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தனிமையாய் இல்லை, நாங்கள் போராட்டங்களை சந்தித்தாலும் வேதனைகளை சந்தித்தாலும் எத்தனையோ விதமான அவமானங்களும் நிந்தைகளும் இழப்புகளும் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒன்றன் பின் ஒன்று வந்து கொண்டே இருந்தாலும் உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறபடியினால், உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்புகிறபடியினால் அப்பா உம்முடைய வாக்குத்தத்தங்களின் பிரகாரமாகவே எங்களை ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் தாய்க்கும் தகப்பனுக்கும் மேலான உம்முடைய அன்பினால் எங்களுக்கு நிறைவு தந்து எங்களை நீர் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறபடினால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. நிலை குலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அன்றாட தேவைகள் எல்லாம் உம்முடைய அன்பினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் சந்திக்கப்படுகிறதற்காக நன்றி அப்பா. ஓ அப்பா, இந்த இருதயத்தில் ஆழத்திலிருந்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இணைந்து, தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர், எங்களுக்கு காவலாய் நீர் கொடுத்திருக்கிற எல்லா காவல் சமரசுகள் யாவரோடும் இணைந்து ஐயா நீர் பரிசுத்தர், ஐயா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம் பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். எல்லா நாமத்திற்கு மேலான நாமம், எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இயேசு என்ன நாமம் அப்பா. இந்த நாமத்தினாலே நாங்கள் விடுதலை பெற்றுக்கொண்டோம், இந்த நாமத்தினாலே நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டோம், இந்த நாமத்தினாலே எங்களுக்கு பரலோகத்தினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த இந்த நாட்கள்ல இந்த வார்த்தையின் வழியாக ஓ நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட அப்பா உண்மையான நோன்பை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நாங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு பக்தி முயற்சிக்கு பின்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை உணர்ந்து பக்தி முயற்சியை மேற்கொண்டால் ஏதோ உம்முடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் அர்த்தம் புரியாமல் கடமைக்காகவோ மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கவோ அந்த பக்தி முயற்சி நாங்கள் மேற்கொள்ளும் பொழுது மனிதரிடமிருந்து நாங்கள் பாராட்டை பெறலாமே ஒழிய உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. யூதர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பாவக்கழுவாய் நாளில் நோன்பிருந்தார்கள். இன்னும் ஒரு சில காரணங்களாக அவர்கள் நோன்பிருந்தார்கள். ஆனால் அவர்கள் மெசியாவின் வருகைக்காகவே பெரும்பாலான நேரங்களில் நோன்பிருந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு ஆண்டுக்கு ஒரு முறை இஸ்ராயல் மக்கள் நோன்பிருந்த பொழுது பரிசேயர்கள் வாரத்திற்கு இரண்டு முறை நோன்பிருந்தார்கள். இந்த இரண்டு நாட்களும் மக்கள் கூடி வந்தார்கள். அதனால் மக்களின் கவனத்தை ஈர்க்க அவர்கள் நோன்பிருந்தார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தான் இன்றைய நற்செய்தியில் யோவானினுடைய சீடர் உம் அண்டை வந்து உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்கும் பொழுது, அதோ தன்னுடைய சீடர்கள் உம்முடைய சீடர்கள் எப்போது நோன்பிருப்பார்கள் என்பதை பற்றி தெளிவான விளக்கத்தை தருகிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய பதிலின் நோன்பினை கடமைக்காக அல்லாமல் அர்த்தமுணர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற தெளிவோடு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்திலும் கூட வறியோரின் தேவையை பூர்த்தி செய்வதும் விலங்குகளை உடைப்பதும் தேவையில் இருப்போருக்கு உதவி செய்வதுதான் உண்மையான நோன்பு என்ற விளக்கத்தை எங்களுக்கு தருகிறீர். பசி இல்லாதவருக்கு பசியை ஆற்றி, அப்பா தேவையில் இருப்போருக்கு தேவைகளை சந்தித்து, சிறையில் இருப்பவர்களை விடுதலை தந்து, அப்பா எங்களால் முடிந்தவற்றை நாங்கள் செய்யும் பொழுது அதுதான் உண்மையான நோன்பு. அப்படி நாங்கள் நோன்பு இருக்கும் போதுதான் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வரும், ஆசீர்வாதம் கிடைக்கும்.
எங்களுடைய ஒளி விடியல் போல எழும் நல வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வழியாக உண்மையான நோன்பை குறித்து எங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறீர். பதிலுரை பாடலாக பாட கெட்ட திருப்பாடல்ல அப்பா உமக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சம் என்று சொல்லி தாவீது ராஜா அறிக்கையிடுகிறார். ஆமாண்டவரே, உரியாவுடைய மனைவி பத்சேபாவோடு தாவீது ராஜா பாவம் செய்த பிறகு அப்பா அவர் உணர்ந்து, ஏதோ ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலிருந்து என்னை தள்ளிவிடாதையும் உம்முடைய தூய ஆவி என்னிடமிருந்து எடுத்து விடாதையும், நொறுங்குண்ட இருதயத்தை நீ ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை என்று சொல்லி அப்பா தான் செய்த தவற்றை உணர்ந்து இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி பாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நோன்பாக இருக்கட்டும், அது எந்த பக்தி முயற்சியாக இருக்கட்டும், அதை மேம்போக்காக நாங்கள் செய்யாமல் அர்த்தம் உணர்ந்து மனமாற்றத்தோடு ஆழ்ந்த அன்போடு செய்து செய்து அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற நாங்கள் அப்பா எங்களுடைய வெளி ஆடம்பரங்களை தவிர்த்து அப்பா வெளியே அடையாளங்களுக்காக அங்கீகாரத்திற்காக எங்கள் நோன்புகளை நாங்கள் செய்யாமல் எங்கள் செபங்கள் ஆண்டவரே அப்பா அடுத்தவர்களுடைய கவனத்தை ஈர்க்காமல் உம்முடைய கவனத்தை ஈர்க்கும்படி, உம்முடைய கண்கள் எங்களை நோக்கி பார்க்கும்படி அப்பா எங்களுடைய செபம் உமக்கு உகந்தவையாய் மாறும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த செபத்துல இணைக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த தவ காலத்தின் நாட்கள், நாங்கள் நோன்பு இருக்கிற நாட்கள், நாங்கள் அதிகமாய் ஜெபித்து தவ முயற்சிகள் எடுத்து நாங்கள் உம்மண்டை வருகிற முயற்சி செய்கின்ற இந்த நாட்கள் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாட்களாக அமைவதாக. எங்கள் பாவங்களை வெறுத்து அப்பா இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து ஊன் இயல்புக்குரிய செயல்பாடுகளை களைந்து ஆவிக்குரிய செயல்பாடுகளை எங்களுக்கு அணிந்து கொள் அணிந்து கொள்ளக்கூடிய உம்முடைய பரலோக அபிஷேகத்தை நீர் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு தருவீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில உடலோடு போராடுகிறோம், ஊனியல்புகளோடு போராடுகிறோம், உலகத்திற்குரிய தீமை மாயை நாட்டங்களோடு போராடுகிறோம். அப்பா இந்த எல்லா போராட்டங்களிலிருந்தும் வெற்றி பெறுவதற்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமையை, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நிறைவாய் நீர் தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கின்ற எல்லா பாடுகளும், எல்லா போராட்டங்களும், எல்லா நிந்தை அவமானங்களும், எல்லா இழப்புகளும் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் சொல்ல முடியாத போராட்டங்கள் அப்பா எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில, எங்கள் குடும்பத்துல, நாங்கள் வேலை செய்கிற இடத்துல, எங்களுடைய எதிர்காலத்தை குறித்து அப்பா எங்கள் குடும்ப தேவைகளை குறித்து, பிள்ளைகளுடைய தேவைகளை குறித்து, கடன்காரன் எப்படி எந்த நேரத்தில் வீட்டிற்கு வந்து நிற்பான் என்று சொல்ல முடியாதபடிக்கு நிந்தைகளையும் அவமானங்களையும் குறித்து நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களையும் இந்த இரவு வேளையில உம்முடைய பாதத்துல நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. வியாதியோடு ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிற வியாதியஸ்தர்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. படிக்கிற வயதுல படிப்புல கவனம் செலுத்த முடியாம பாவ நாட்டங்களோடு தீய நாட்டங்களோடு சாத்தான் விரிக்கிற வலைகளோடு போராடி கொண்டிருக்கிற இளம் தலைமுறையினரை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. படிக்க வேண்டிய வயதுல படிக்க படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் அப்பா தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல அப்பா படித்ததை நினைவு கூர்ந்து எழுத முடியாமல் சோர்வுகளோடும் வசதிகளோடும் இருதயத்துல மன உளைச்சல்களோடும் இருக்கிற பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தேர்வு நாட்களில் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. குடும்பங்கள்ல தாய் தகப்பனும் பிள்ளைகளும் குடும்பமாய் அமர்ந்து ஜெபித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை இந்த நாட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கிற எல்லா குடும்பத்துல வருகிற போராட்டத்தின் ஆவிகளை உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, குடிகார ஆவிகளாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குடைய சந்தேக மனப்பான்மைகளை கொண்டு வந்து உறவில உரிசல்களை கொண்டு வந்து அப்பா உறவுல பிரமாணிக்கமின்மை கொண்டு வந்து அப்பா குடும்பத்தினுடைய சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தை ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் அப்பா நாங்கள் ஊற்றுகிறோம் ஆண்டவரே. அப்பா, குடும்பங்களை சுற்றிலும் குட்டி திருச்சபையாயிருக்கிற குடும்பங்களை சுற்றிலும் உடைய தேவ தூதர்கள் காவல் சமரசுகள் பாளையம் இறங்குவார்களாக. குடும்பத்திற்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்பட்டு அன்பினாலும் தெய்வீக பிரசனத்தினாலும் நிரப்பப்பட்ட குடும்பங்களாக அப்பா திரு குடும்பத்தை போல அன்னை மரியாளை போல புனித சூசையப்பரை போல ஒருவரை ஒருவர் நேசித்து விட்டு கொடுத்து மன்னித்து அப்பா ஒவ்வொரு நாளும் செபத்திலும் இறை வார்த்தையிலும் கட்டி எழுப்பப்படுகிற குடும்பங்களாக மாற குடும்பங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இன்னுமாய் கூட மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு தேவைகளோடு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்வார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.